காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஏதோ நான் பண்ண போகிறேன், தயவு செய்து வரீங்களா இல்லையா, வரலன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் யமுனா மட்டும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் வரேன், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விஜய் ரெடி ஆகி வராரு. அங்கேருந்து ஒரு புடவை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்தா யமுனா இதை நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஏன் கனி புடவை கட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. நான் சொல்கிறத கேளு, அக்கா என்ன பண்ணாலும் உன்னோட நல்லதுக்கு தான் நான் பண்ணுவேன், புரியுதா? நீ போயிட்டு இந்த சாரியை கட்டிட்டு வா போ, நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கா என்னக்கா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு, உனக்கும் நிவினுக்கும் இன்னைக்கு கல்யாணம் கோயிலில், சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே யமுனா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னக்கா சொல்கிற, உண்மையாவா, அவர் ஒத்துக்கிட்டாரா, இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க யமுனா. நான் பேசியிருக்க மாட்டேனாடி, நான் கண்டிப்பாக பேசியிருக்கேன் சரியா, நிவின் வருவார் கோயிலுக்கு, நீ போய் ரெடி ஆகி வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு சந்தோஷமாக யமுனா ரெடி ஆகிட்டு வராங்க. அப்போ காவேரி விஜய் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க ரெடி ஆகிட்டீங்களா, போலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, எதுக்கு நீ இவ்வளோ அவசரப்படுற, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் அம்மா கிட்டையும் அக்கா கிட்டையும் பேசிட்டு அவங்களோட சம்மதத்தோடு இந்த கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நல்லா புரியுதா உங்களுக்கு? அக்காவுக்கு எவ்வளோ கோவம் வரும் தெரியுமா? நிவின் பேர் சொன்னாலே அக்காவுக்கு பிடிக்காது. இந்த கல்யாணத்துக்கு அக்கா கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டா, ஒரு அமக்கலம் பண்ணிடுவா, அதனால வேண்டாம், நாம போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு. என்ன என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் கனவு பலிக்கவே பலிக்காது, கண்டிப்பாக நான் யமுனாக்கோ நிவின்கோ கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. அப்போ விஜய் அப்படியே பயங்கரமாக சந்தோஷமாக சிரிக்கிறாரு. எனக்கு என்னடி இருக்குது இதில், நீ கல்யாணம் பண்ணி வச்சா என்ன என்னோட ரூட்டு கிளியர் ஆகிடும், நீ எனக்கு தான், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன், நான் போய் எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. அவரும் போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனோடனே அங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் நிவின் வரவே இல்லை. என்னாச்சு வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. காவேரி பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. எப்படியாவது நிவின் வந்துடணும், யமுனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே நிவின் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக நம்ம போகவே கூடாது, அந்த யமுனாவை கல்யாணம் பண்ணவே கூடாது. அவர் சொல்லியிருக்காரு, காவேரி உனக்கு தான், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. கண்டிப்பாக கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. காவேரி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. இரு இரு நான் போய் ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் ஃபோன் பண்ணுறாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஐயோ என்ன இவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காரு, அப்போ கண்டிப்பாக வரமாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விஜய் வந்து பேசுகிறாரு. நான் தான் சொன்னேன்ல, நிவின் வரமாட்டான், உன் பேச்சை கேட்க மாட்டான், யமுனாவை கல்யாணம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஒரு மாதிரி அப்படியே கோவமாக வருது. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ ஃபோன் பண்ணால் கூட அவன் சுவிட்ச் ஆஃப் தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து வராங்க யமுனா. வந்து கேட்குறாங்க, என்னக்கா இன்றைக்கும் எனக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு என் மனசை கஷ்டப்படுத்துறிய நீ, நிவின் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே கோவப்படுறாங்க.
இருடி இருடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே போயிட்டு கோயிலில் உட்கார்றாங்க. அப்போ போயிட்டு விஜய் பக்கத்தில் உட்காந்து யமுனா கிட்ட பேசுகிறாரு. இங்கே பாரு யமுனா, இன்னைக்கு நிவின் வரமாட்டான், ஆனால் நாளைக்கு இதே கோயிலில் உனக்கு கல்யாணம். நான் உனக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னால் முடியும், என்ன நீ நம்பு. ஆனால் வீட்டுக்கு போனோடனே தப்பான எந்த முடிவும் நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறார் யமுனா கிட்ட. யமுனா இதை எல்லாமே கேட்டுட்டு அப்படியே இருக்காங்க. காவேரி டென்ஷனாக இருக்காங்க, எப்படியாவது இந்த கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி அப்போ குமரன் ஒரு ஷர்ட் போட்டு வந்து நிற்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கங்கா, இது நல்லாவே இல்லைங்க, இனிமேல் இந்த மாதிரி ஷர்ட்லாம் போடாதீங்க, சூப்பராக நீங்கள் போடணும், புரியுதா, நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே குமரன் பயங்கரமாக சிரிக்கிறாரு சந்தோஷமாக. சரிங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக வெளியே போகிறாங்க. அதை பார்க்கும்போது பாட்டி பயங்கரமாக.